வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. மார்ச் 16. தலைப்பு: ஐவகை அறிவுத்திறன். பொதுவாக அறிவுத்திறனை ஐவகையாக பிரிக்கலாம். அவை: 1. இயற்கை அறிவு. 2. நுண்மான் நுழைப்புலன் அறிவு. 3. உள்உணர்வு அறிவு. 4. தேர்ந்த அறிவு. 5. மெய்யறிவு என்பனவாகும். இதனை ஆங்கிலத்தில் instinct, perspicacity, intuition, knowledge and wisdom என்பார்கள். இவற்றில் இயற்கை அறிவு எல்லா உயிர்களுக்கும் பொது. இயற்கையின் வளமான இருப்புக்களுக்கும் சூழ்நிலைகளுக்கும் ஏற்ப தனது தேவைகளை முறைப்படுத்திக் கொள்ளும் சிறப்பாற்றலே இயற்கை அறிவாகும். விளைவை கணித்த விழிப்பில் சிந்தனையோடும் செயல்புரியும் பண்பாய் வளருவதே நுண்மான் நுழைப்புலன் அறிவாகும். நுணுகிய சிறப்புள்ள ஊடுருவி கூர்ந்து உணரும் அறிவாற்றலே அது. இந்த அறிவின் வளர்ச்சி போக்கில் இயற்கை அறிவு மறைந்து நிற்கும். வளர்ச்சி பெற்று விழிப்பும் சிந்தனையும் கூடும்போது அறிவு பெறும் உயர்திறனே உள்உணர்வு ஆகும். தனது அனுபவத்தாலும் பிறர் சொல் மூலமும் நூல் வாயிலாகவும் வளர்த்து கொள்ளும் அறிவே தேர்ந்த அறிவாகும். இது அவரவர்களுக்கு அவ்வப்போது அமையும் சூழ்நிலைகளுக்கேற்ப வேறுபாடுகளையும் சிறப்பினையும் அடையும். அணு முதல் அண்டங்கள் வரையில், மெய்ப்பொருள் முதல் உயிர்கள் வரையில், இயற்கை முதல் எண்ணம் வரையில் ஒன்று கூட்டி தொகுத்து உணரும் பேரறிவே மெய்யறிவு ஆகும். இதுவே அறிவின் முழுமைப்பேறு ஆகும்.
முன்னர் விளக்கப்பட்ட நான்கு வகை அறிவும் இங்கு இணைந்து செயல்படும். முற்றும் உணர்ந்து தெளிந்த அறிவு உறுதி, அயரா விழிப்பு, விளங்கிய வழியில் பிறழாது செயல்புரியும் பண்பு, அனைத்து உயிர்களின் வாழ்க்கை நல விழைவு இவையெல்லாம் அடக்கமாகக் கொண்டதே மெய்யறிவு ஆகும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.